Hello everyone. So இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி உங்கள் குழந்தையுமே கையில் இருக்கும்போது அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறாங்க, பெட்டில் வச்சதுமே குழந்தை உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்களா? ஸோ இது எதனால் இந்த குழந்தைங்க இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு நேச்சுராகவே ரெண்டு ரிஃப்ளெக்ஸ், முக்கியமான ரிஃப்ளெக்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மோரோஸ் ரிஃப்ளெக்ஸ், இன்னொன்று வந்து ஸ்டார்டில் ரிஃப்ளெக்ஸ். இது என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களோட பொசிஷன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் கூட குழந்தைங்க ஏதோ ஒரு டீப் ஃபால், ஏதோ ஒரு பெரிய இதில் விழுந்த மாதிரி குழந்தையோட பிரெயின் வந்து சென்ஸ் பண்ணும். ஸோ அதுதான் இந்த ரிஃப்ளெக்ஸு. ஸோ அதோட ரியாக்ஷன்னால தான் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி இமீடியட்டாக நீங்கள் பொசிஷன் சேஞ்ச் பண்ண உடனே அழுதுடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் குழந்தைங்கள வந்து நல்ல கையில் வச்சு தூங்க வச்சுட்டு இருக்கும்போது ஒரு வார்ம்த் இருக்கும். ஸோ அந்த வார்ம்த்துமே வந்து நீங்கள் ஃப்ளாட் சர்ஃபேஸில் குழந்தைய வச்சதும் அந்த சர்ஃபேஸ் ஒரு வேளை கொஞ்சம் கோல்டாக இருந்தாலோ குழந்தைங்க அதனால கூட இமீடியட்டாக முழிச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எப்படி இந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களை நீங்கள் தூங்க வைக்கும்போதே ஒரே பொசிஷனில் வச்சு அவங்கள மெதுவாக தூங்க வைக்கிறது தான் பெட்டர். ஸோ தூங்குற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று தொட்டிலில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அந்த ராக்கிங் பெட்ஸ் அந்த மாதிரிலாம் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அதில் வச்சே தூங்க வைக்கிறது பெட்டர். நீங்கள் இமீடியட் பொசிஷன் சேஞ்ச் பண்ணுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தைங்க அழுதுருவாங்க. Thank you.